ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இன்றைக்கி வந்து நம்ம வாழைத்தோப்புக்கு வந்திருக்கிறோம். இந்த வாழைத்தோப்பில் வந்து அறுவடை வந்து இன்றைக்கி ஆகிட்டு இருக்குது.
சரி, ஆமாங்க.
ஐயா வந்து இன்றைக்கி வாழைத்தோப்பு இவர் தான் தோட்டத்துக்காரரு. அதனால் அது அவர்கிட்ட நம்ம பேச வந்திருக்கோம். ஐயா, இப்போது வாழை வந்து எத்தனை வருஷ பயிருங்க அது?
இது ஒரு வருஷம் ஒன்றே ஒன்றே ஒரு வருஷம் ஒன்றேகால் வருஷம் ஆயிடுச்சு வெட்டி முடியல.
எட்டு வரும்.
ஆமாம்,
என்ன ரகங்க ஐயா அது?
குண்டார்லாந்துறை குண்டார்லாந்துறை.
குண்டால் வந்துடுங்களா? ஒரு வருஷம்னா ஒரு வருஷம் அறுவடை பண்ணலாம் இது.
ஆமாம் ஆமாம், ஒரு வருஷம் ஆச்சு.
இப்போ வந்து இப்போ இந்த சேனல் பார்த்தீங்கன்னா விவசாயத்தை பற்றி தான் நாங்கள் வந்து எல்லா பக்கம் எடுத்துகிட்டு இருக்கோம் தமிழ்நாடு ஃபுல்லாக.
சரி,
இப்போ வந்து இந்த விவசாயிகளுக்கு வந்து இப்போ இந்த வாழை வந்து போடுறவங்களுக்கு நல்ல மகசூல் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு தெரிஞ்சது ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்கள். எல்லாம் உலகம் பூரா அவங்க இந்த வீடியோ இப்போ பார்க்குறாங்க. உங்களுக்கு உங்கள் அனுபவத்தில் வந்து இந்த வாழை வந்து இந்த மாதிரி போட்டால் இன்னும் வந்து மகசூல் அதிகமாக வரும்னா நீங்கள் எது எது?
நம்ம வந்து முசுலி போடுறத பொறுத்தே இருக்குது.
ஓ
நான் வந்து உரம் கொடுத்துக்கிறத பொறுத்தே மகசூல் வரும்.
ம் ம்
நாம் சும்மா நானும் வாழை போட்டு வல்ல வள்ளின்ட்டு இருந்தால் ஆகாது. நாம் ஃபுல்லாக ம ம மகசூல் உரம் கொடுக்க வரைக்கும் தான் வாழை நல்லா வரும்.
உரம் தான்.
ஆமாம், அப்புறம் காடு நல்லா ஃப்ரீயாக கிடந்திருக்கணும். ஒரு வருஷம் சும்மா கிடந்திருக்கணும்.
ஓ, ஒரு வருஷம் வந்து அது வரக்காடாக இருக்கணும்.
ஆமாம், உழவு போட்டு நல்லா காஞ்சி குழு குழுன்னு இருக்கணும். அப்புறம் காய் போடணும்.
ம்
போட்ட காட்டிலேயே போட்டால் கொஞ்சம் காய் வராது.
ம் ம்
ஒரு வருஷத்துக்கு காடு சும்மா இருக்கணும். இல்லைன்னா வயல் கட்டி வயல் ஓட்டி போட்டு அப்புறம் வாழை போடணும்.
ம் ஓ, இப்போ வயல் போட்டு
ஆமாம், வயல் ஓட்டி தண்ணி நிறுத்தணும். ஒரு மாதம் ரெண்டு மாதம் நிறுத்தின்னு அப்புறம் வாழை போட்டால் வாழை நல்லா வரும்.
நிறுத்தி நல்ல தகவலாம் கொடுத்துருக்கீங்க. இப்போ வந்து இது சொட்டு நீரில் தான் பண்ணீங்களா, பார் போட்டிருக்கீங்களா? அது பூரா சொட்டு நீர் தாங்க.
பூரா சொட்டு நீர் தான். சொட்டு நீர் தான், சொட்டு நீர் தான்.
அதான் பைப் லைன் அப்படியே இருக்குது.
ஆமாம், பூரா சொட்டு நீர் தான்.
பார்க்கும்போது பைப் லைன் அப்படியே இருக்குது, சொட்டு நீர்.
இதெல்லாம் கட்டியெல்லாம் ஒன்றும் விவசாயி கட்டுப்படி ஆகாது.
அதாங்க.
ஆள் விட்டு கட்டி பால் கட்டி இதெல்லாம் அதுவும் பண்ணால் நமக்கு கட்டுப்படி ஆகாது. திடீர்னு ரேட்டு இறங்குது ஏறுது. அது ஒரு வேலைக்கு பார்த்தா அசலாகாமல் போயிடுது. போன வருஷம்
இப்போ இது கிலோ கிலோ கணக்கு போகுங்களா இல்லை எப்படிங்க அது?
பூரா கிலோ கணக்கு தான்.
கிலோ கணக்கு தாங்க. இந்த இந்த காய் எதுக்கு பயன்படுத்துதுங்க?
சிப்ஸ் போடுறதா பூரா சிப்ஸ் தான், பூரா சிப்ஸ் தான் போகுது.
சிப்ஸ் சிப்ஸ் தாங்க பூரா. அதனால நண்பர்களை, நம்மளுடைய வாட்ச் பண்ணுற எல்லா நண்பர்களுக்கு வந்து விவசாயம் காக்கப்பட வேண்டும், விவசாயிகள் காக்கப்பட வேண்டும். எப்போவுமே வந்து விவசாயி வந்து நம்ம எந்த அளவுக்கு வந்து அவங்கள நம்ம பாதுகாப்பாக நம்ம வச்சிருக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து இன்னும் முன்னேற முடியும். நம்மளுக்கு சோறு அந்த அளவுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து ஒவ்வொரு நண்பர்களும் வந்து விவசாயத்தை காப்பாற்றணும்.
அது இந்த ஏரியாவில் மானை எக்கச்சக்கமாகி போச்சு.
ஓ, மான உண்டு.
மானே விடமாட்டேங்குது. மானை எக்கச்சக்கம்.
மான்.
மானு தொல்லை பெரிய தொல்லை. விவசாயம் நீ பண்ண முடியாது.
ஓ, அதுக்கு வேறு வழி மாற்று ஏற்பாடு எதுவும் இல்லைங்களா?
மாற்றாடு பாடு கவர்மெண்ட்டில் தான் பண்ண கொடுக்கணும்.
ஓ,
கவர்மெண்ட்லாம் பிடிக்கணும். இங்கே பிடிச்சா மானை பிடிச்சான்னு கண்டாலே இருபது வருஷம் தை செயல் தண்டனை போடுறாங்க.
அதுக்கு
அதனால் யாரும் பிடிக்கிறதில்ல, முடுக்க முடியறதில்ல.
ஆ ஆ
கவர்மெண்ட்டு ஃபாரஸ்ட்காரர் தான் பார்த்து ஏதாச்சும் பண்ணி கொடுக்கணும்.
அது சரிதாங்க.
ஃபாரஸ்ட்காரர் ஒன்றுமே பார்க்க மாட்டேங்கிறாங்க.
அதனால நண்பர்களை பாருங்க, மான் வந்து அதிகமாக வர்றதுனால விவசாயத்துக்கு வந்து அதிகமான இடைஞ்சல் இருக்குதுன்னு வந்து இப்போ ஐயா வந்து சொல்கிறாரு. அதனால இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக வந்து இது திருப்பூர் மாவட்டம் எங்கேயாது இது வந்து கோயம்புத்தூர் மாவட்டம்.
கோய மாவட்டம்.
கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வந்து கொஞ்சம் மான் அதிகமாக இருக்கிற ஏரியா வந்து செம்மாண்டம்பாளையம் பக்கம்,
ஆமாம், செம்மாண்டமலை செகடந்தாளி.
செம்மாண்டம்பாளையம் செகடந்தாளி பக்கம். இதுங்க வந்து மான் இருக்கிறது வந்து அதிகமாக நடமாட்டம் இருக்கிறதுனால வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க இங்கே கொஞ்சம் விவசாயிகளுக்கு தேவையான பாதுகாப்பு கொஞ்சம் பண்ணி கொடுங்க. விவசாயம் வந்து பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.
இங்கே மானு நம்ப அதிகம். ஒரே முட்டை ஐம்பது நூறு ஒட்டுக்கா வருது.
ஐம்பதுல ஒரே டைம் வருதுங்க.
ஒரே டைமில் வந்துன்னா பூரா அப்படியே நிறவிட்டு போகுது.
ம் ம்
மானால் எக்கச்சக்க ஒன்று ரெண்டுலாம் வரதில்லை, இதெல்லாம் ஃபஸ்ட்டு இருந்தது.
அதுதாங்க
இப்போ வந்துன்னா ஒரு முப்பது நாற்பது ஒட்டுக்கா வருது.
அதுதாங்க.
வேறு அந்தளவு காட்டுக்குள்ளே அப்படியே குட்டு குட்டா மேய்ஞ்சிட்டு இருக்குது. நம்ம காட்டுக்குள்ளேயே பூரா படுத்துட்டு இருக்குது.
போங்களா? ஆ ஆ ஆ அதனால் விவசாயம் எதுவுமே இருக்க வாய்ப்பு இல்லை.
ஒன்றும் பண்ண முடியாது. வாழைக்கே ஒரு ஆறு மாதம் வரைக்கும் நம்ம பாதுகாப்பு. அதுக்கு மேலே மேலே போனால் தான் முடியுது.
ஓ ஓ
இதுவே வந்து ஏமாந்தா கொம்பில் இடிச்சு இடிச்சு தள்ளி வாழைக்காய் தின்னு போட்டு போயிடுது.
அப்படிங்களா?
இந்த வாழையே கொம்பில் இடிச்சு தள்ளி வாழையை தின்னுட்டு போயிடுது.
இது வந்து இப்போ ஒரு பத்து பத்து இது பத்து பன்னெண்டு அடி இருக்குன்னு நினைக்கிறேன் இது.
பன்னெண்டு இருந்தாலும் ஒன்றுங்க இது இதுக்குண்டாலே இந்த கதலியெல்லாம் வந்துன்னா அப்படியே தொலை அப்படியே தின்னு போட்டு போயிடுது.
ம் ஆ ஆ ஆ அப்புறம் விவசாயம் பண்ணுறது ரொம்ப சிரமங்க அப்படின்னா.
நம்ம நம்ம சிரமம் பாரு. தக்காளி போட்டு தக்காளி வந்துன்னா பொழுது விழுந்தாலே வந்துடும். பொழுது விழுந்தா ஆறு மணிக்கே வந்து தக்காளி காட்டில் போந்துக்குது.
ம் ம் அதனால் வந்து நல்ல தகவல் கொடுத்துருக்கீங்கய்யா. கண்டிப்பாக வந்து இந்த சேனல் பார்க்குறவங்க நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து கண்டிப்பாக வந்து இதை பற்றி கொஞ்சம் வெளியில் கண்டிப்பாக சொல்லுவாங்க மான் தொல்லை.
இங்கே மெயினாக மானத்தொலை தான்.
அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க இது மானுக்கு கொஞ்சம் ஒரு சொல்யூஷன் வந்து கொடுக்கறது முயற்சி பண்ணுங்க.
ஒன்று விவசாயம் பண்ண முடியாத டாக்கு.
வணக்கங்க. ஒரு ஐம்பது கிலோ பக்கம் இருக்குது ஐயா. ம் இருபது கிலோ இருக்குமா? இருபது இருபத்தஞ்சு கிலோ இருக்குமா?
வரும் வரும்.
இருபது கிலோ இருபது கிலோ வரும். இருபது கிலோ இருக்கும்.
இருபது ரூபாய் இருபத்தி ரெண்டு வரைக்கும் வரும். இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு வரைக்கும் வரும்.